கல்வியில் பெரியவர் கம்பர். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLI-யின் அன்பான வணக்கங்கள். நான்முகனும் சிவனும் மற்றைய தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலில் சென்று பரந்தாமனை வேண்டினார்கள். பரந்தாமன் வந்தான். கரிய மேகம் ஒன்று செம்மையான பொன்மலை மீது வந்து படிந்ததைப் போல கருட வாகனத்தின் மீது மகாவிஷ்ணு வந்து அவதரித்தார். தனியாக வரவில்லை, திருமகளோடு சேர்ந்து வந்தார். அவரை கண்ட தேவர்களும் முனிவர்களும் மற்றவர்களும் ஆடினார்கள், பாடினார்கள், விழுந்து விழுந்து வணங்கினார்கள். வணங்குவதை மகிழ்ச்சியோடு செய்தார்கள். எல்லாம் முடித்துவிட்டு திருமால் கேட்டார், நீங்கள் அனைவரும் இங்கு வந்திருப்பதனுடைய காரணம் என்ன என்று. நான்முகன் சொன்னான், பத்து தலைகளை உடைய ராவணனும் அவனுடைய தம்பியரும் தேவர்களையும் முனிவர்களையும் உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களையும் மிகுந்த கொடுமைப்படுத்துகிறார்கள். எந்த நற்காரியங்களையும் செய்ய விடுவதில்லை. அதனால் அவர்களை அழித்து நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறார். ஐயிரு தலையினோன் அனுசர் ஆதியாம் மெய்வழி அரக்கராள் விண்ணும் மண்ணுமே செய்தவம் இழந்தன திருவின் நாயக உய்திறம் இல்லை என்று உயிர்ப்பு வீங்கினார். இங்கே ஒரு நுட்பம் உண்டு. இறைவனிடம் வேண்டுகிறார், கண்ணா கோவிந்தா பாற்கடலில் இருக்கும் பரந்தாமா என்றெல்லாம் வேண்டாமல் திருவிநாயகனே, திருமகளின் கணவனே, திருமகளின் தலைவனே என்று சொல்லி வேண்டுகோள் வைக்கின்றார். மனைவியோடு வந்திருக்கக்கூடிய கணவனிடம் ஏதேனும் உதவி வேண்டுமென்றால் நேரடியாக கணவனை பார்த்து கேட்டால் ஒருவேளை மனைவி அந்த உதவியை செய்ய விடாமல் தடுத்தாலும் தடுக்கக்கூடும். அதற்கு பதிலாக மனைவியிடம் சொல்லி அந்த பணியை கணவனை செய்து முடிக்க ஏற்பாடு செய்தால் தங்கு தடையின்றி அந்த செயல் செவ்வனே நிறைவேறும் என்ற உளவியல் நுட்பத்தை கம்பர் அன்றைக்கு நான்முகன் வாயிலாக கூறியுள்ளார் போலும். திருமால் சற்று யோசிக்கின்றார். நான்முகனும் சிவனும் அந்த கூட்டத்திலே வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்க்கிறார். உடனே தேவர்கள் சொன்னார்கள், நான்முகனும் சிவபெருமானும் அந்த அரக்கர்களுக்கு வரங்களை வழங்கி இருக்கிறார்கள். தாமே வரங்களை வழங்கிவிட்டு அதன் பிறகு அவர்களை எப்படி தண்டிப்பது என்று தயங்குகிறார்கள். அதனால் நீதான் இந்த பணியை செய்து முடித்து எங்களை காக்க வேண்டும்.
உங்களையே அபயம் என்று வந்து அடைந்தோம், அதனால் எங்களை காப்பது உங்கள் கடமை என்று சேர்ந்தார்கள். ராமாயணம் முழுக்கவே அபயம் என்று யாரேனும் வந்தால் அது எத்தகைய தன்மையை உடையவராக இருந்தாலும் சரி, சரண் அடைந்தவர்களை தாங்குதல் தருமம் என்பது அடிப்படை கோட்பாடாக வைத்து எழுதப்பட்ட காவியம் அது. அதனால் அத்தனை பேரும் வந்து கேட்டவுடன் திருமால் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். நீங்கள் எவரும் அஞ்ச வேண்டாம், வருந்த வேண்டாம், நான் உங்கள் துயர் தீர்ப்பேன். அரக்கர் தலைவனான ராவணனையும் மற்றுமுள்ள அத்தனை பேரினுடைய தலையையும் கொய்து தரணியிலே துன்பமில்லாத வாழ்வினை அனைவருக்கும் தருவதற்கு நான் பொறுப்பேற்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு, அப்படி நான் செய்வதற்கு வசதியாக நீங்கள் சில செயல்களை செய்ய வேண்டும் என்று மகாவிஷ்ணு கூறினார். தேவர்களுக்கு வியப்பு. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை பார்த்தார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னார் என்பதை நாளைக்கு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.